திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று. சத்தும் அசத்தும் தனந்தவர் தானாகி சித்தும் அசித்தும் தெரியா சிவோகமாய் முத்தியுள் ஆனந்த சக்தியுள் மூழ்கினார் சித்தியும் அங்கே சிறந்துளத்தானே. சத்து பொருளான அழியாத ஆன்மாவும் அசத்து பொருளான அழியும் உடலும் என்பதை நன்கு அறிந்து அவைகளில் கலந்து நின்ற பராசக்தியை உணர்ந்து உடலையும் உயிரையும் மறந்த அவள் திருவடி ஒன்றையே பற்றி நின்று சித்தான சுத்த மாயை அசித்தான அசுத்த மாயை எனும் மாயை பற்றாவண்ணம் சிவத்தைச் சேரும் சிவோகமாய் யோக ஞானத்தில் தவம் இருப்பார் மெய்ஞானிகள். அந்நிலையில் முத்தி இன்பத்தில் கலந்து பேரானந்தம் அடைந்து அப்பராசக்தியோடே ஒன்றி சமாதியுள் மூழ்கியிருப்பார்கள். அங்கே அன்னையின் அருளால் எல்லா சித்திகளையும் அடைந்து பொருளில் கலந்து தானே சிவமாகி சிறந்து விளங்குவர். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு. தன்னை பரனை சதாசிவன் என்கின்ற மன்னை பதி பசு பாசத்தை மாசற்ற முன்னை பலமல முன் கட்டை வீட்டினை உண்ணத்தகும் சுத்த சைவருபாயமே. தன்னை அறிந்து பரம்பொருளை உணர்ந்து சதாசிவன் என்கின்ற ஈசனை சேர்ந்து மெய்நிலை அடைவது சைவ வழியாகும். அதற்கு தன் உடலில் பதியாக நின்ற இறைவனையும் பசுவாக நின்ற உயிரையும் பாசமாக நின்ற பற்றை உண்டாக்கும் மாயையையும் நன்கு அறிய வேண்டும். இப்பதி பசு பாசம் எனும் தத்துவத்தை முன் பிறவி புண்ணிய பலனால் அடைந்து பற்றி தொடரும் வினைகளை களைந்து ஆணவ கண்ம மாயை எனும் மலங்களை வேறறுத்து குற்றமற்ற ஞானமாகிய வீடு பேற்றை அடைய சுத்த சைவர்கள் சைவத்தையே வழியாக கொண்டிருப்பர். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று. பூரண தன்னிலை வைத்தட்டவ போத மாரண மந்த மதித்தானந்தத்தோடு நேரண ஈராறு நீதி நெடும் போகம் காரணமான் சுத்த சைவர்க்கு காட்சியே.
பூரண பொருளாகிய சிவம் தன்னிலே மனதை நிறுத்தி பற்றற்று இருக்கின்ற பரஞான மெய்யறிவு வேதாந்தம் கூறும் உண்மையும் இந்த பூரணமாகிய ஞானமே என்று ஆராய்ந்து அறிந்து அந்த ஞான சக்தியின் திருவடியில் பற்றி மெய்யானந்தம் பெறுவதே ஞானம். இதுவே பாச ஞானத்தையும் விலக்கி பதி ஞானத்தில் நிலைக்கச் செய்யும் மெய் ஞானமாகும். அது அகாரத்தின் நேராக அறிவு எனும் நீதியாக விளங்கி சிவபோகத்தை விளைவிக்கும். இந்த அறிவே காரணமாகி சுத்த சைவர்க்கு பதிக்காட்சி கிடைக்கச் செய்து மெய்ஞானம் அடையச் செய்யும். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி நான்கு. மாறாத ஞான மதிபரமாயோகம் தேராது சிந்தையை தேற்றி சிவமாக்கி பேரான பாவனை பேணி நெறி நிற்றல் கூறாகு ஞானி சரிதை குறிக்கிலே. மாறான ஞான பொருளையே மதித்து நின்று பெருமைக்குரிய யோகத்தில் தேராது சிவத்தை அடைய முடியாது. இந்த யோக ஞானத்தினால் அறிவை தெளிவாக்கி அம்மெய் அறிவை கொண்டே சிவத்தில் சேர்ந்து தானே சிவமாகி தவம் புரிய வேண்டும். இப்பெரும் பேரான மெய் ஞானத்தினால் சிவ பாவனையில் மேவி யோக ஞான நெறியில் நின்று தவம் செய்வதே ஞானியர்க்குரிய ஞான சரியை ஆகும். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஐந்து. வேதாந்தம் கண்டோர் பிரம வித்தியாதரர் நாதாந்தம் கண்டோர் நடுக்கற்ற யோகிகள் வேதாந்தம் இல்லாத சித்தாந்தம் கண்டுளோர் சாதாரண மன்ன சைவருபாயமே. வேதாந்தம் கற்று ஆராய்ந்து அது கூறும் உண்மை பொருளை கண்டவர் பிரம்ம வித்யாதரராவார். யோகத்தினால் நாதத்தை எழுப்பி நாத முடிவான சோதியை கண்டோர் மனமயக்கமற்ற சிறந்த யோகிகள் ஆவார். தானே பிரம்மம் எனும் வேதாந்தம் இல்லாத அன்பே சிவம் என்ற சித்தாந்தம் கண்டு சிவத்தை அடைவோர் தவத்தில் சிறந்த சித்தராவார். உலகம் சிவமயம் என்று உணர்ந்து இயற்கை வழி இறைவனை அடையும் எளிய மார்க்கத்தினர் சைவராவர். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு. விண்ணினை சென்றணுகாவியன் மேகங்கள் கண்ணினை சென்றணுகா பல காட்சிகள் எண்ணினை சென்றணு காமன் எனப்படும் அண்ணலை சென்றணுகா பசு பாசமே. எவ்வளவு பெரிய மேகங்கள் ஆயினும் அவை எல்லையில்லாத ஆகாய வெளியை சென்று அணுக முடியாது. அதுபோல கண்கள் பல காட்சிகள் கண்டாலும் காணுகின்ற கண்ணோடு அக்காட்சிகள் பொருந்தி நில்லாது. இது போலவே எண்ணம் நினைவுகளுக்கு அப்பால் உள்ள இறைவனை சென்று அடைய மாட்டாது. அதுபோல்தான் பசு பாசங்கள் பதியை சேர்ந்து நிற்க முடியாது. பாசம் எனும் மாயை மறைப்பதால் பசுவாகிய ஆன்மாக்கள் பதியாகிய ஈசனை அறிவதில்லை.
பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு. ஒன்றும் இரண்டும் இலதுமாய் ஒன்றாக நின்று சமய நிராகார நீங்கியே நின்று பராபரை நேயத்தை பாதத்தால் சென்று சிவமாதல் சித்தாந்த சித்தியே. ஒன்றாகவும் இரண்டாகவும் இல்லாத ஒன்றாகவும் இருக்கும் மெய்ப்பொருளில் நின்று பிற சமய பேதங்களை நீக்கி எல்லாம் சொல்லும் இறைப்பொருள் ஒன்றே என உணர்ந்து தவம் செய்தல் வேண்டும். உண்மையான அன்பினால் பராபரையின் பாதத்தில் பற்றி நின்று அவள் அருட்துணையால் சிவத்துடன் கலந்து சிவமயமாக சிவ தியானத்தில் இருந்து தானே சிவமாவதே சித்தாந்தத்தின் சித்தியாகும். சத்தினி பாதத்தால் அன்பே சிவமான ஈசனை சேர்ந்து சிவமாதலே சித்தாந்தம் கூறும் அறிவாம். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு. நான்கு. கடுஞ்சுத்த சைவம். வேடம் கடந்து விகிதன் தன் பான்மேவி ஆடம்பரமின்றி ஆசாபாசம் செற்று பாடொன்று பாசம் பசுத்துவம் பால்பட சாடும் சிவபோதகர் சுத்த சைவரே. புறவேடங்களை விட்டு விலகி அன்பினால் வேறுபாடில்லாத விளங்கும் மெய்ப்பொருளில் நின்ற ஈசனுடனே சேர்ந்திருப்பார் ஞானிகள். பகட்டான ஆடம்பரங்கள் எதுவும் இல்லாது எளிமையுடன் வாழ்ந்து தன் உள்ளத்தில் எப்போதும் அன்பே நிறைந்திருந்து ஆசைகளையும் பந்த பாசங்களையும் அறவே விட்டொழித்து துன்ப பிறவிக்கு காரணமான பாசத்துவமான புறப்பற்றையும் பசு தத்துவமான அகப்பற்றையும் ஒழித்து பற்றற்ற சிவஞானத்தில் திளைத்திருப்பவரே கடுஞ்சுத்த சைவராவார். பாடல் எண் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது. உடலான ஐந்தையும் ஓராறும் ஐந்தும் மடலான மாமாயை மட்டுள்ள நீவ படலான கேவல பாசம் துடைத்து திடமாய் தன்னையுறல் சித்தாந்த மார்க்கமே. பஞ்சபூதங்களால் ஆன உடம்பில் ஆறு ஆதாரங்களும் மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐந்து புலன்களும் அமைந்துள்ளது. அதில் மடல் போல் நின்ற மனத்தை ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்கள் சேர்ந்து மறைத்துள்ளது. மாமாயையால் வந்த இவ்வுடம்பு இரு வினைகளைக் கொண்டே படைக்கப்பட்டுள்ளது. கண் பார்வையை மறைக்கும் படலம் போல் உடம்பில் நின்ற ஆணவ கன்ம மாயை என்ற மன அழுக்குகளை துடைத்து எறிந்துவிட்டு பந்த பாசங்களை உதறிவிட்டு உள்ளத்தில் சிவம் ஒன்றையே உறுதியாய் பற்றி தன்னிலேயே கண்டு தவம் இருப்பதே கடுஞ்சுத்த சைவர் காணும் சித்தாந்த நெறிமுறைகளாகும். பாடல் எண் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது.
சுத்தச் சிவனுரை தானதில் தோயாமல் முத்தர் பதப்பொருள் முத்தி வித்தா மூலம் அத்தகையான் மாறனை அடைந்தத்தால் சுத்த சிவமாவரே சுத்த சைவரே. சிவன் உரைத்த சித்தாந்த வேதாந்த கருத்துக்களை ஆராயாமல் சுத்தம் என்ற சூட்சம உடம்பை அறிய முடியாது. அதனை ஆராய்ந்து அறிந்த ஆன்மா முத்திக்கு வித்தாகிய மூலப்பொருளை உணர்ந்து அங்கு நின்ற திருவடியில் சேர்ந்து தவம் செய்யும் முத்தராவார். அத்தகைய ஆன்மா சுத்த மெய்ஞான சோதியாக நின்ற ஈசனை அடைந்து சிவப்பரம்பொருளில் கலந்து தாமும் சுத்த சிவமாவார் கடும் சுத்த சைவர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.